என்கிட்ட இல்லை நான் வச்சுக்கிறது இல்லை இந்த படங்களை வச்சுட்டு இது ஆனெஸ்ட் நிக்கி முருகன் அவர்களுக்கே தெரியும் கேட்கும்போது நான் என்கிட்ட கிட்டே வச்சுக்கிறது இல்லை தான் எனக்கு தேவையில்லை ஏன் ஏன்னா இது ஹராசா தான் என்னோட முதல் படம் ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மளை அடுத்த கட்டத்தில் கொண்டு போவோம் அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்தில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்றோம் ஃபோக்கஸ் பண்றோம் எத்தனை புது டேரக்டர்கள் அறிமுகம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னால் நான் ப பயணங்கள் முடியதில்லை படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதன் மூடு பணியாகட்டும் நெஞ்சத்தை ஆகட்டும் கிடைஞ்சல்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி போனதுனால பயணங்கள் முடியுதில்லை ஐநூறு நாள் வந்து எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சிட்டுல இருந்தேன் அளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குனர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல ப பசியோடு அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையில் தான் நான் தேர்ந்து தேந்தி எடுத்த முத்துக்கடிவாய் எல்லாம் ஆனால் அவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்குது ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணும் ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசினால் அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எடுத்து இயக்கமாங்கிறது தான் நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்போவுமே ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டர் தான் நன்றின்னு சொல்வேன் என்னோடய பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா இயக்கம் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் தான் அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவர் பின்னாடி இருக்கோம் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டேரக்டராக இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டைரக்டர் எல் நம்ம எல்லோரும் இருப்போம் ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டு தான் நான் எப்போவுமே ரசிப்பேன் ஸோ இந்த இப்போது பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்தை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன் பாட்டுகள் பற்றி எல்லாரும் சொல்கிறாங்க அதுக்கு இளையராஜா சார் தெய்வம் அவர் உண்மையான இசை ஞானிங்கிறதுல ரெண்டாவது வார்த்தை இந்த தமிழனும் சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையும் சொல்ல முடியாது அவர் ஆயிரத்தி ஐநூறு படத்தை மேலே பண்ணிட்டார் அவர் என் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்கார் இதில் எந்த வஞ்சனியும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பற்றி ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த படம் ஓடிருக்கு அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்றைக்கி சிங்கப்பூரியை ரசிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளேன்னா அந்த ஆர் சுந்தர்ராஜன இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமாக அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஒரு பாட்டு வெற்றிக்கு சா வரிகளும் டியூன் மட்டும் காரணம் இல்லை அதோடு சேர்ந்து அது எத்தனையோ விஷயங்கள் அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சிக்கிறதும் இருந்தது ஏன் சொல்கிறேன்னா ஆடியன்ஸை ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட கனெக்ட் ஆன தான் படம் வெற்றி அடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்தீங்கன்னா என்னை விட இவங்களுக்கு எல்லாம் ட்ராக் கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை பட வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளோ பெருசாக பேசுறதில்லை ஏன்னா படம் அவ்வளோ பெருசாக ஓடல என்னோட ஐக்கியம் என்னோட அதிருஷ்டம் என்னோடய அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் எல்லாருக்கு மேலே என் உயிரின் உற்றாய் இருக்கிற ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோட படங்கள் ஓடுந்திருக்க காரணம் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு தத்து பிள்ளை மாதிரியே வச்சுக்கிட்டாங்க என் பையனாகவும் தம்பியாகவோ அண்ணனாகவும் காதலனாகவும் என்னவோ வச்சுக்கிட்டாங்க ஏன்னா ஒரு எத்தனையோ படங்கள் சொல்லலாம் ஒரு விதியில் நான் இல்லைன்னா நினச்சாலும் நம்ம மோகன் தானே அப்படின்வாங்க மௌன ராகம் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொசிஷனாக நடிச்சா நம்ம மோகன் தானே இருந்தாங்க ரெட்டைவால் குருவியில் ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறாங்க நம்ம மோகன் தானே இருந்தாங்க அதுக்கு அந்த இயக்குனர்கள் பட்ட கஷ்டங்கள் தானே தெரியும் கிரேட் டைரக்டர்ஸ் பானுமஹேந்திர சார் ஆகட்டும் மணிரத்னம் எல்லோரும் இருக்கிறாங்க அவங்க எல்லாருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சிச்சு மறுபொழுமடியும் பார்க்க வச்சிச்சு இளையராஜா சார் இசையா மறுபடி மறுபடி கேட்க வச்சுச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போ ஹரா பத்தி பேசுறேன் விஜயஸ்ரீ இயக்குனர் நிறைய பேர் எவன் சொன்னார் இப்போ மார்க்கெட் இருக்கு மார்க்கெட் இல்லைங்கிறது மார்க்கெட் இருக்கு இல்லைங்கிறத பத்தி நான் என்னைக்குமே கவலைப்பட்டேன் கிடையாது அது எனக்கு என்னை ப என்னோடய பழகினவர்களுக்கு தெரியும் என் பழகினதுக்கு பழகுனதுக்கப்புறம் விஜய் ஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்கே இங்கே செட்டாக வந்து படத்தில் நடிப்பேன் இல்லைன்னா நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்னை நம்பி இல்லை என்னை ஆராதிக்கிற என்னை வந்து மதிக்கிற ரசிகர் ரசிகர்கள் எப்போவுமே டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரே நோக்கம்தான் எனக்கு பணம் மாதிரி எனக்கும் ரொம்ப தேவை ஆனால் அது மட்டும் வாழ்க்கை எங்கள் அப்பா அம்மாவோட டிஎன்ல நான் தெரிஞ்சுவேன் அதனால் எப்பவுமே எல்லாமே நல்லா வரணும் நல்லா அமையணுங்கிறது நம்புகிறேன் நிகில் மூர்தன் அவர்கள் விஜய்ஸ்ரீ கூட்டிகிட்டு வந்தார் பரவாயில்லையா எல்லாமே கரெக்டாக தான் சொல்ல ஸோ விஜய் அவர் கதை சொன்னார் கதை சொல்லும்போது கதை நல்லா இருக்குது ஆனால் அதில் ஏதோ ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக முடியும்ங்கிறது எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை அப்போ விஜய் ஸ்ரீக்கு சொன்னேன் இது கதை நல்லா இருக்கு கண்டென்ட் என்னமோ இருக்குது ஆனால் இப்போ டெலிங் கொஞ்சம் இருக்கேன் ஸ்டோரி டெலிங்கில் கொஞ்சம் நீங்கள் புதுசாக தாதா ஐடி எல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னும் போது இதையே கொஞ்சம் புதுசாக கூடாது யோசிச்சிங்கன்னா எல்லாரும் கூட்டணியாக ஜெயிக்கலாம் இல்லையா நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோயிச்சுக்கலை ஈகோவை எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷன்ல கொடுக்குறாரு ஏழாவது வருஷன் தான் இப்போ ஓகே பண்ணியிருக்கிற ஸ்கிரிப்ட் அவர் சேலஞ்சிங்காக எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் ரசி அவர் படங்கள் பண்ணிட்டு இருந்தார் பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கன்னு விட அவர் எவ்வளோ கன்வின்ஸ் ஆகிருக்கணும் மனசுக்குள்ளே ஜெயிச்சியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு எண்ணங்கள்னால்தான் இந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட்